Praise the Lord. அருமையான இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. இந்த காலையிலும் கூட நிறைவான புதிய கிருபைகளை தந்து கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. நாம் தியானிக்கும்படியாக ரெண்டு நாளாகமம் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அந்த மேகத்து நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாமல் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. சாலொமோனுடைய ஆலயத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். ஆசாரியர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையிலும் பாடகர் பூரிகைகள், தாளங்கள், கீதவாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை ஸ்தோத்திரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. அந்த மேகத்து நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்று நாம் படிக்கிறோம். ஆம், ஆண்டவரை துதிக்கும்போது ஸ்தோத்தரிக்கும்போது ஆண்டவருடைய மகிமை இறங்குகிறார். ஆண்டவருடைய மகிமை இறங்கும்போது ஆசாரியர்கள் ஊழியம் செய்ய நிற்கக்கூடாதபடிக்கு பாருங்கள், அங்கே மேகத்து நிமித்தம் மேகம் நிறைந்து காணப்பட்டது. யாத்திராகம நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் கூட ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து சொல்லும்போது, அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிட்டு. மோசேயின் காலத்தில் ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடிட்டு கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிட்டு என்று படிக்கிறோம். ஆம், இந்த நாட்களிலும் கூட தேவ பிள்ளைகளாகி நாம் கர்த்தரை ஆராதிக்கும் போது ஆண்டவருடைய மகிமை அந்த இடத்துல இறங்குகிறது என்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய மகிமையினால் நம்முடைய தேவாலயங்கள் நிரப்பப்பட வேண்டும். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கு அதை செலுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்தி இந்த நாட்களில் தேவ மகிமையினாலும் நாம் நிரப்பப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த காலையிலும் ஆண்டவரே, உம்முடைய மேகத்தினால, மகிமையின் மேகத்தினால கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மூடும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்தையும் உம்முடைய மகிமையின் மேகத்தினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்த தேவ மகிமை, சாலோமோன் ஆலயத்திலே காணப்பட்ட தேவ மகிமை இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொண்டு நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.